கடவுள் நம்பிக்கையும் ஜோதிட நம்பிக்கையும் கொண்ட ஆன்மீக அன்பர்களுக்கு KamadhenuAstroServices சார்பாக வாழ்த்துக்களுடன் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் ஆறாம் தேதின்னு பார்த்த உடனே உங்களுக்கு சனீஸ்வர பகவானின் பெயர்ச்சி எனும் அற்புதமான விஷயம் ஞாபகத்துக்கு வந்திருக்குங்க. ஆனால் இந்த வீடியோக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லைங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு டிசம்பர் மாதத்தில் குரு பகவானின் ஆட்சி வீடான தனுசுவில் அவர் பயிற்சி அடைந்த போது எல்லோருமே எதிர்பார்த்தாங்க ஏகப்பட்ட நன்மைகளை பண்ணுவார், ஏன்னா அவர் வந்து குரு பகவான் வீட்டில் உட்காந்துருக்காருன்னு. ஆனால் எதுவுமே நடக்கலை. ஏன்னா அப்போ அவர் கேதுவோடும் இணைந்து இருந்தார். முக்கியமாக குரு பகவானின் பார்வை அவருக்கு கிடைக்கவில்லை. சனீஸ்வர பகவான், ராகு, கேது இவர்கள் எல்லாமே குரு பகவானின் வீடுகளான தனுசு மீ மீனத்தில் இருந்தால் மட்டுமே நன்மை கிடைச்சிடாதுங்க. தனுசு மீனத்தில் இவர்கள் குரு பகவானோடு இணைந்திருந்தாலும் கூட நன்மை கிடைக்காது. ஏன்னா இவங்க குரு பகவானே கெடுத்து குட்டிச்சவராக்கிடுவாங்க. அந்த மாதிரி ஆளுங்க தான் நம்ம சனீஸ்வர பகவான், ராகு, கேது எல்லாம். ஆனா இந்த சனீஸ்வர பகவான், ராகு, கேது போன்றோர் குரு பகவானின் ஆட்சி வீடுகளான தனுசு மீனத்தில் சஞ்சாரம் செய்யும் போது குரு பகவானின் பார்வையையும் பெற்றால் அப்போது கிடைக்கக்கூடிய நன்மைகள் ஏராளம்ங்க, கணக்கே சொல்ல முடியாது. அந்த மாதிரியான ஒரு அற்புதமான அதிசயமான சூழ்நிலையை சனீஸ்வர பகவான் பெற்றுக்கொள்ள போகின்றார். அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனிப்பெயர்ச்சி பற்றி அவ்வளோ சுலபமாக வீடியோ போட முடியாதுங்க. ஏகப்பட்ட கணக்குகள் போட வேண்டியிருக்கு. ஏன்னா அவர் வந்து எப்பவுமே புயல் மாதிரி சூறாவளி மாதிரி வீசக்கூடிய சனி சனீஸ்வர பகவான் மீனராசிக்கு இந்த ஆண்டு செல்லும் பொழுது உங்களுக்கு தென்றல் காற்று மாதிரி சுகமாக இருப்பாருங்க. எல்லாருக்குமே, எல்லா ராசி எல்லா நட்சத்திரத்தினருக்குமே ஒரு சுகமான அனுபவங்களையும் நல்ல அனுபவங்களையும் நன்மைகளையும் செய்ய போகின்றார் சனி சனீஸ்வர பகவான். அதனால ஒரு பிப்ரவரி பதினேழு பதினெட்டாம் தேதிக்கு மேலே தாங்க சனீஸ்வர பகவானின் மீனராசி பெயர்ச்சி பற்றிய வீடியோ போட முடியுங்க. ஆனால் இந்த மினி பெயர்ச்சி என்பது கேதுவை பற்றியதாகும். நவகிரகங்களிலேயே கமர்ஷியலாக, அதாவது ஃபினான்சியலாக நன்மைகளை செய்ய முடியாத ஒரே கிரகம் எதுனா கேது தாங்க. எந்த வீட்டில் இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா அந்த பாவகத்தின் கெடுதல்களையும் கேடுகளையும் தீமைகளையும் மட்டுமே தேடி பிடித்து செய்யக்கூடியவர் இந்த கேது. அதனாலேயே யாருக்காவது கேது தசை நடந்தா பைத்தியம் பிடிச்ச மாதிரி சுற்றுவாங்க. ஹிஸ்டீரியா, மனநிலை பாதிப்பு, நரம்பு தளர்ச்சி, இரத்த அழுத்தம், இதய நோய், படபடப்பு, கிட்டினஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த அப்படியே வந்து தலை சுத்துற மாதிரி அது, தலைவலி, தலைக்குள் வலி, அதாவது அந்த காரணமே தெரியாமல் உங்களுக்கு வந்து சில தலை சம்பந்தமான நோய்கள் இருக்கும். அதெல்லாம் வலிப்பு, பக்கவாதம், முக்கியமாக அந்த வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாமே கேதுவால தாங்க உண்டாகும். அப்புறம் கற்பனையான கலக்கங்கள், மனநிலை பாதிப்பு, மனநிலை பாதிக்கப்படுவதால் உடல்நிலை பாதிப்பு. சில பேர் பார்த்தீங்கன்னா எப்பவுமே டென்ஷனாக இருப்பாங்க, உடம்பு ரொம்ப ஒல்லியாக இருக்கும், அந்த மாதிரி ஆளுங்க. இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான வி விசித்திரமான நோய்களை மனிதர்களுக்கு அன்பளிப்பாக கொடுப்பவர் கேது. ஆள் பாதி ஆடை பாதி என்பது போல நோய் பாதி, நோய் பற்றிய கவலை பாதி அப்படிங்கிற ஒரு டென்ஷனையும் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸையும் டிப்ரெஷனையும் உண்டாக்கக்கூடியவர் இந்த கேது தான். அதனால தான் கேது உடைய இந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக எல்லாம் வல்ல முதன்மை நாயகன் விநாயக பகவானை வணங்க வேண்டும் என்று சொல்வதுண்டு. ஆனால் மினிப்பெயர்ச்சி என்னும் இந்த வீடியோ சிம்மராசியில் தனது சொந்த நட்சத்திரமான மகம் நட்சத்திரத்தில் சுயசாரத்தில் எட்டு மாதங்கள் கேது சஞ்சாரம் செய்ய போவதை பற்றியதாகும். கேதுவை பற்றி நல்லதா இல்லையான்னு கேட்காதீங்க. அதிகளவு நன்மைகளை செய்யக்கூடிய நிலைமையில செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும் கேது என்ன பண்ணுவார்னா, ஆன்மீகத்தில் உங்களை வந்து நல்லா ஃபேமஸ் ஆக்குவாருங்க. கிருபானந்த வாரியார் மாதிரியோ இல்லை வந்து இப்போ ஸ்ரீ ராகவேந்திரர் மாதிரியோ ஒரு நல்ல ஒரு கிட்டத்தட்ட ஒரு முனிவர் மாதிரி ஆகலாங்க. இல்லைன்னா பிரபலமான ஒரு ஜோதிடர் ஆகலாங்க. அதாவது அரசியல்வாதிகளின் ஆஸ்தான ஜோதிடர், சினிமா நடிகர்களின் அன்புக்குரிய ஜோதிடர் அப்படின்னு போஸ்ட் அடித்து ஒட்டுற அளவுக்கு ஃபேமஸ் ஆகலாங்க. நீங்கள் சாப்பிடக்கூடிய கெமிக்கல்ஸ், அதாவது நம்ம மருந்து, மாத்திரைகள், டானிக் இவற்றை தயாரிப்பது, விற்பனை செய்வது போன்ற தொழில்கள் லாபம் கொடுக்கும் வகையில் அமையும். இல்லைன்னா இந்த இன்சூரன்ஸ் ஏஜென்ட்டு, இந்த யுனானி மருத்துவம், இந்த மூலம் பௌத்திரம்னு எல்லா இடத்துலையும் நோட்டீஸ் ஒட்டியிருப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி மருத்துவங்கள். அப்புறம் இந்த காலத்தில் இந்த சூனியம் வைக்கிறது, ஏவல் மாந்திரிகம் பண்ணுறதுங்கிற மாதிரி அந்த இது நம்பிக்கை இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி மாந்திரிகம் சம்பந்தப்பட்ட வே வேலை செய்பவர்கள், மூலிகை சோப்பு, மூலிகை மருந்துகள், இந்த பஞ்சகவியம்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அது மாதிரி இந்த கடவுள் சம்பந்தமான பொருட்கள் போன்ற ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட தொழில்களும் நல்லபடியாக நடக்குங்க. எந்த ராசிக்கு எந்தெந்த நட்சத்திரங்களுக்கு இந்த கேதுவால என்னென்ன நடக்கும்னு பார்க்கலாங்க. மேச ராசியினருக்கு கண்டிப்பாக குழந்தைகளால் கவலை உண்டாகலாமுங்க. இன்னும் சில மேச ராசியினருக்கு இந்த குழந்தையே இல்லையே அப்படிங்கிற கவலை வந்து வாட்டி வதைக்கும். அஸ்வினி நட்சத்திரர் கொஞ்சம் இந்த விஷயத்தில் வந்து கலக்கம் அதிகமாக அடைவார்கள். பரணி கிருத்திகை சமாளிச்சுக்குவாங்க.
ரிஷபராசியினர் தாயார் சம்பந்தமான விஷயங்களிலும் வீடு, நிலம், வாகனம் போன்றவை சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் கொஞ்சம் முன் யோசனையோடு செயல்படணுங்க. இல்லைன்னா உங்களால் கேதுவோட தொல்லைகளை ச தாங்க முடியாது, சமாளிக்க முடியாது. ரோஹிணி நட்சத்திரத்தினர் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஆனால் கவனமாக இருந்தால் கூட கேது வந்து காலை வாரி விட்டுருவார். அந்த மாதிரி சூழ்நிலை தான் இப்போ ரோகிணிக்கு. முக்கியமாக தாய் விஷயங்களிலும் ஒரு பதினெட்டு பதினேழு வயசுக்குள்ளே இருக்கவங்கன்னா படிப்பு அவ்வளோவா வந்து மண்டையில் நிற்காதுங்க. அந்த மாதிரி சிக்கல்கள் வந்து இப்போ ரிஷபராசியில் எல்லாத்துக்குமே உண்டு. மிதுன ராசிக்குட்பட்ட மிருகசீரிச நட்சத்தினர் தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு வெற்றி அடைவார்கள். எல்லா விஷயத்திலையுமே அவங்களுக்கு வெற்றிங்க. இளைய சகோதர சகோதரிகளின் ஆதரவும் உதவியும் அரவணைப்பும் நிச்சயமாக கிடைக்கும். பொதுவாகவே மிதுன ராசியினருக்கு கேது அவ்வளவா வந்து எந்த கெடுதலும் பண்ண மாட்டார். அதனால் எந்த க உங்களுக்கு கவலை தேவையில்லை. கடகராசினர் பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து யோசிச்சு தான் பேசுவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அக்டோபர் முடிய அதை மெயின்டைன் பண்ணணும். முடிஞ்சால் பேசாமலே இருக்கலாங்க. ஏன்னா கொஞ்சம் பேசினாலும் வம்பை விலை கொடுத்து வாங்கி கொள்ளக்கூடிய அளவுக்கு சிக்கல்கள் உண்டாகும். முக்கியமாக நீங்கள் வீட்டில் இருக்கவங்களை வந்து கண்ட்ரோல் பண்ணுறேன்னு ஏதாவது பேசி குடும்பத்துக்குள்ளேயே நீங்கள் சண்டை பண்ணிக்காதீங்க. அப்படி பண்ணுறேன் இப்படி பண்ணுறேன்னு சொல்லிட்டு உங்களை ம நண்பர்களுக்கோ உறவினர்களுக்கோ வாக்குறுதி கண்டிப்பாக கொடுக்காதீங்க. மற்றவங்களுக்கு உதவி செய்யணும்னு நீங்கள் நினச்சாலும் செய்ய முடியாத நிலை. சிம்மம், சிம்ம ராசியில் மக நட்சத்திரம். இந்த ராசியை பற்றியும் நட்சத்திரத்தை பற்றியும் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஜோதிட பழமொழிகள் உண்டு. முக்கியமாக மகம் ஜகமாளும் என்பது. இந்த பழமொழி எப்படி தோன்றி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, மக நட்சத்திரத்தின் அடையாளமே பார்த்தீங்கன்னா அந்த சிம்மாசனம் சொல்லுவாங்க, பல்லக்குன்னு சொல்லுவாங்க. அதாவது பல்லக்கு தூக்கக்கூடிய ஆள் இல்லைங்க சிம்மராசி மக நட்சத்திரத்தினர். பல்லக்கில் உட்கார்ந்து செல்லக்கூடிய ஆட்கள், பல்லக்கில் வைத்து ஒரு சிம்மாசனத்தில் உட்கார்ந்து செய்யக்கூடிய ஆட்கள் சிம்மராசி மக நட்சத்திரத்தினர். அதனால வந்து இப்போ மகம் ஜகமாளும்னு சொல்லியிருக்கலாங்க. ஆனால் உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் வந்து உங்களுக்கு சு சிம்மராசிக்கு வந்து சந்திரனின் பௌர்ணமிக்கு பக்கத்தில் இருக்க சந்திரனோட பார்வை இல்லைன்னா அது அந்த அளவுக்கு கொஞ்சம் நல்லபடியாக இருக்காது. இல்லைன்னா வந்து குரு பகவானோட பார்வையாவது இருக்கணுங்க. குரு பகவான் தனுசுலேருந்து பார்த்துருந்தாங்கன்னா வந்து இப்போ ஒன்பதாம் பார்வையாக பார்ப்பார், கும்பத்திலிருந்து பார்த்தா ஏழாம் பார்வையாக பார்ப்பார், மேசத்திலிருந்து பார்த்தா அஞ்சாம் பார்வையை பார்ப்பார். அதனால் ஜனன ஜாதகத்தில் சிம்மராசியை பௌர்ணமி சந்திரனோ அல்லது குரு பகவானோ பார்வை செஞ்சால் மட்டுமே உங்களுக்கு ஜகமாலும் வாய்ப்பு கிடைக்கும். அட்லீஸ்ட் ஒரு மாவட்டத்தாச்சும் நீங்கள் ஆட்சி செய்வீங்க.
அதோடு உங்கள் ராசியாதிபதி சூரிய பகவான் தான் நவகிரகங்களிலேயே ராஜா. அதனாலேயே நீங்கள் மற்றவங்களை அதிகாரம் பண்ணணும்னு நினைப்பீங்க. நியாயம், நேர்மை, ஒழுக்கம், மனோதிடம், கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு இதெல்லாம் நிச்சயமாக உங்ககிட்ட இருக்குங்க. ஆனால் நீங்கள் மற்றவங்க கிட்ட இந்த விஷயத்தை நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா ரொம்பவும் தப்பு. அதனாலேயே உங்களுக்கு கோபம் அதிகமாகும், உங்களுக்கு எதிரிகளும் அதிகமாவார்கள். இதனால தான் நீங்கள் நியாயமாக இருங்க, மற்றவங்கள்ட்ட நான் நியாயத்தை எதிர்பார்க்காதீர்கள். உங்களுக்கு இன்னொரு பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா தயக்கம் கொஞ்சம் அதிகமாகவே உண்டு. இன்ட்ரோவெர்ட்டுன்னு சொல்ல முடியாது, பட் கொஞ்சம் தயக்கம் உண்டு. எப்படிப்பட்ட தயக்கம்னா, மகாபாரத போரில் அர்ஜுனன் போர்க்களத்தில் வந்து நின்றுக்கிட்டு எதிரிகளை பார்த்து, ஐயோ நம்ம பிதாமகர் பீஷ்மர் இருக்காரு, ஆசிரியர் துரோணாச்சாரியார் இருக்காரு, சின்ன வயசுல இருந்து பார்த்து பழகிய நம்ம சொந்தக்காரங்க சகோதரர்கள் கௌரவர்கள் இருக்காங்களே, இவங்களை எல்லாம் நாம் எதிர்த்து போர் செய்யணுமா அப்படின்னு தயங்கின மாதிரி ஒரு தேவையில்லாத தயக்கம் சிம்மராசி மக நட்சத்திரத்தினருக்கு முக்கியமாக உண்டு. ஆனால் கிருஷ்ண பரமாத்மா மாதிரி யாராச்சும் உங்களுக்கு பகவத்கீதை சொன்னாலே நீங்கள் கேட்டுக்கவே மாட்டீங்க, அப்படிப்பட்ட ஆளுங்க. அதனாலேயே கேது உங்கள் சிம்மராசியில் மகம் நட்சத்திரத்தில் சுய சஞ்சாரம் செய்ய போவதால் கோபமும் மனக்குழப்பங்களும் கவலைகளும் அதிகமாகும். ஆனால் இதெல்லாமே தேவையில்லாதது, நீங்களே வந்து கண்டதையும் போட்டு யோசிச்சு கன்ஃபியூஸ் பண்ணிக்குவீங்க. உத்திரம் நட்சத்திரம் கொஞ்சம் நிதானமாக இருக்க வேண்டியது அவசியங்க. பொதுவாகவே அக்டோபர் மாதம் முடிய சிம்மராசினர் கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவர்களிடமிருந்து தள்ளி இருப்பது நல்லது. சிதம்பரத்தில் தில்லைக்காளி கோயிலுக்கு நீங்கள் கண்டிப்பாக போயிட்டு வாங்க. பிரச்சனைகள்லாம் உங்களை விட்டு அப்படியே ஒதுங்கி நிற்கிறோம் ஒதுங்கி நிற்கும். முடிஞ்சால் சூரியனார் கோயிலுக்கும் போயிட்டு வாங்க. கன்னிராசியினருக்கு விரயஸ்தானத்தில் கேது உட்கார்றதால எந்த நஷ்டமும் கிடையாது. ஹஸ்தம் நட்சத்திரத்தினர் மட்டும் ஒரு தாங்க முடியாத அளவுக்கு சுற்றிக்கிட்டே இருக்க வேண்டியது தான். உங்களுக்கு தூக்கமே கிடையாது, சுற்றிக்கிட்டே இருக்க வேண்டியது தான் நீங்கள். துலாம் ராசியினருக்கும் விருச்சிக ராசியினருக்கும் முன்னாடி சொன்ன அந்த ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட தொழில்களில் இல்லை தோல் பொருட்கள், அதாவது இந்த பர்ஸு, ஷூவு, செருப்பு, ஹேண்ட்பேக்கு, இது மாதிரி ஒரு இந்த வியாபாரம் சம்பந்தப்பட்ட தொழில்களில் லாபம் அதிகமாகவே உண்டுங்க. அசைவ விற்பனை செய்கிறவர்கள் கூட சில லாபங்கள் உண்டு. இந்த பக்தி கோயில் சம்பந்தப்பட்ட விஷயம்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த சூடம், ஊதுபத்தி, சாம்பிராணி, கணபதி ஹோமம் இது மாதிரி பண்ணுறவங்க இந்த புகை வர்றது எல்லாமே நம்ம கேதுவோட கண்ட்ரோலில் வந்துருங்க. அதனால் இந்த டீ கடை வச்சுருக்காங்க, ஹோட்டல் வச்சுருக்கவங்களையும் இந்த கணக்கில் சேர்த்திக்கங்க. ஏன்னா நம்ம சிம்மராசி அக்னி ராசிங்கிறதுனால அக்னியை வச்சு பண்ணக்கூடிய எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு வந்து எல்லா தொழில்களும் வியாபாரங்களும் லாபத்தை கொடுக்கும்.
புதுமனை புகுவிழா, கல்யாணம் போன்ற மங்களகாரியங்களுக்கு புரோகிதம் செய்கிறவங்க, இந்த கணபதி ஹோமம் பண்ணுறவங்க, மருந்து பொருட்கள் தயார் செய்பவர்கள், விற்பவர்கள், இவர்கள் கண்டிப்பாக லாபம் அடைவார்கள். எல்லாமே உங்களை தேடி உங்ககிட்ட தான் வாங்குவாங்க. தனுசு ராசிக்கு தந்தை வழியில் சிக்கல்களும் கவலைகளும் கண்டிப்பாக உண்டாகும். மகர ராசியினருக்கு உடல்நிலை பாதிக்கப்படுவது மட்டுமில்லாமல் சில அவமானங்களும் ஏமாற்றங்களும் தர்ம சங்கடமான நிலைமைகளும் உண்டாகுங்க. கேது தசையோ கேது புத்தியோ மகர ராசிக்கு நடக்குதுன்னா கொஞ்சம் நீங்கள் ஜாக்கிரதையாக இருங்க. நிதானமாக எதையுமே யோசித்து முடிவெடுங்க. விபரீதமான முடிவுகள் கண்டிப்பாக எடுக்க வேண்டாம். திருவோண நட்சத்திரத்தினருக்கு இதை முக்கியமாக சொல்கிறேங்க. விபரீதமான முடிவுகள் எதுவுமே எடுக்க வேண்டாம். அக்டோபருக்கு மேலே எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாங்க. இன்னொன்று, திருவோண நட்சத்திரத்தினர் வந்து கொஞ்சம் வீட்டில் இருக்கவங்க கிட்ட இல்லைன்னா வந்து நண்பர்கள்கிட்ட சொந்தக்காரங்கிட்ட யாராச்சும் கொஞ்சம் மனசை விட்டு பேசுங்க. எல்லாத்தையும் வந்து இப்போ மைண்டுக்குள்ளேயே வச்சுட்டு இருந்தீங்கன்னா தலை வெடிச்சு போயிடும். அதனால் மகர ராசிக்கு சிக்கல் அதிகம் என்பது போல் திருவோணத்துக்கு சிக்கல்கள் இன்னும் கொஞ்சம் அதிகங்க. பட் இதுவும் நான் சொல்லுவேன், கேதுவாக உண்டாக்கக்கூடிய சிக்கல் எல்லாமே தேவையில்லாத சிக்கல் தான். நீங்கள் மனம் விட்டு பேசினாலே பல பிரச்சனைகள் பறந்து போய்விடும். கும்பராசியினர் நிலைமை பற்றி நவம்பர் டிசம்பரில் ஏகப்பட்ட வீடியோ போட்டாச்சுங்க. மார்ச் முப்பத்தொன்று முடிய நீங்கள் எந்த ராசியாக இருந்தாலுமே கொஞ்சம் எந்த முக்கியமான முடிவுமே எடுக்க வேண்டாம். ஏன்னா வந்து அந்த மார்ச் மாதம் பிப்ரவரி மாதம் சமயத்தில் வந்து ராகு கிட்ட போய் எல்லா கிரகமுமே வந்து மாட்ட போகுதுங்க. குரு பகவான் மட்டும் மிதுனத்தில் இருப்பார், சிம்மத்தில் கேது இருப்பார். மற்ற எல்லா கிரகங்களுமே வந்து கும்பராசிக்குள்ளே அடைஞ்சு கிடக்குது. அதனால் வந்து எந்த ராசியினராக இருந்தாலும் சில சில சிக்கல்கள் சில பல வழிகளில் வந்தடையும். கும்பராசிக்கு தான் அது ரொம்ப அதிகம். அது முக்கியமாக கும்பராசியின் மனை கணவன் மனைவி வெளிப்படையாக பேசிக்கொள்ள வேண்டியதுதாங்க அவசியம். அதனால தான் வந்து அந்த கும்பராசிக்கு கொஞ்சம் சிக்கலாக இருக்குன்னு சொன்னேன் நான். நீங்கள் மனம் விட்டு பேசினாலே பிரச்சனைகள் கம்மியாகும். மகரா கும்பம் ரெண்டுக்குமே இதே நிலைமை தான். மீனராசினருக்கு எந்த வித பாதிப்புமே இல்லைங்க. அதே சமயம் ஆச்சரியப்படும் விதமாக உங்கள் பிரச்சனைகள் சில முடியவே முடியாதுன்னு நினைச்ச பிரச்சனைகள்லாம் முடிவுக்கு வந்துவிடும். நோய் அபாயங்கள் விலகி ஓடும். எல்லா கிரகங்களுக்குமே குறிப்பிடத்தக்க தெய்வம், குறிப்பிடத்தக்க கோயில்கள் உண்டுங்க. கேதுவுக்கு விநாயகர் வழிபாடு தான் முக்கியம் என்றாலும் மக நட்சத்திரத்தில் சுய சஞ்சாரத்தில் செய்யப்போகும் கேதுவை சமாளிக்கணும்னா சிதம்பரம் பக்கத்தில் தில்லை காளியை சென்று வழிபட்டு வணங்குங்கள்.
இது கட்டாயமாக செய்யணுங்க. திருச்சி பக்கத்தில் லால்குடியில் சாமவேதீஸ்வரர் கோயில்னு ஒன்று இருக்குங்க. அந்த கோயில் நீங்கள் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. உஜ்ஜயினி மாக்காயிலி என்னும் கோயிலும் திருச்சி மாவட்டத்தில் உண்டு. இதையும் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. ஆனால் கேதுவால் உங்களுக்கு சிக்கல் அதிகமாக வருதுன்னு தோணுச்சுன்னா இந்த கோவில்களை தேடி கண்டுபிடிச்சி போய் கும்பிட்டுட்டு வாங்க. கேதுவை பற்றி பயப்பட தேவையில்லை. நன்றி.